ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம NISHA cooking சேனலில் ஒரு அருமையான சூப்பரான டெசர்ட்டு ஜவ்வரிசியும் கடலைப்பருப்பும் வச்சு இந்த டெசர்ட் செஞ்சுருக்கேன். டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மழைக்கு ஏதாவது சூடாக சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா நம்ம இந்த டெசர்ட்டு டக்குன்னு செஞ்சிடலாம். ஸோ வீட்டில் இருக்கிற கொஞ்சம் பொருட்களை வச்சே இந்த டெசர்ட் செஞ்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மழைக்கு நல்லா இதமாக நல்லா சூடாக சாப்பிட்ணும் ஏதாவது தோன்றவங்க இந்த டெசர்ட் செஞ்சு சாப்பிடுங்க. அருமையான இந்த டெசர்ட்டு ஹெல்த்தியானது கூட. ஸோ இது எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு எங்கள் வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு கடலப்பருப்பை ஒரு ரெண்டு ஹவர் ஊற வச்சுக்கிங்க. அதோட ஜவ்வரிசியும் சேர்த்து ஊற வச்சுக்கிங்க. இப்போ இது ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் பருப்பும் ஜவ்வரிசியும் வேகிறதுக்குள்ளே நம்ம கொஞ்சோண்டு வெல்லத்தை எடுத்து பாகு காய்ச்சி வச்சுக்கலாம். இது எல்லாமே மெஷர்மெண்ட் எப்படின்னா, ஒரு ஐம்பது கிராம் பருப்புன்னா ஒரு ப பதினஞ்சு கிராம் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துக்கணும். வெல்லம் ஒரு நூறு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாம். நமக்கு இனிப்பு எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கணும். வெல்லம் வந்து பாகு எடுக்கல, கரைச்சி எடுத்துக்க போகிறோம். இதில் டஸ்ட்டு ஏதாவது இருக்கும், அது வந்து க வடிகட்டி எடுக்கிறதுக்காக வெல்லத்தை காய்ச்சி மட்டும் எடுத்துக்க போகிறேன். இப்போ வேக வச்சிருக்கிற பருப்பும் ஜவ்வரிசியும் ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. இதோட இந்த வெல்லம் கரைச்சி வச்சு இல்லையா, அதை இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இனிப்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வெல்லம் கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஏலக்காய் பொடி போட்டுக்குங்க. ஒரு சிட்டிகை ஏலக்காய் பொடி போட்டுக்குங்க. இப்போ இது கொஞ்சம் ஓரளவுக்கு ஆறின பிறகு இப்போ இதில் தேங்காய் பால் ஊற்றிக்கிங்க. நல்லா கெட்டியாக எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பாலை இதில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம ஏன் ஆறின பிறகு ஊற்றணும்னு சொன்னேன்னா, ஒரு பாதி அளவுக்கு ஆறின பிறகு ஊற்றுங்க. நம்ம வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால பால் வந்து திரிஞ்சு போயிடக்கூடாது. தேங்காய் பால் ஊற்றி செஞ்சால் நல்லா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்களாண்ட தேங்காய் இல்லை, பால் எடுக்க தேங்காய் இல்லைன்னா நார்மலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பேக்கெட் பாலில் கூட செய்யலாம். ஆனால் தேங்காய் பாலில் செய்கிறது தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சூப்பரான ஜவ்வரிசி கடலைப்பருப்பு டெசர்ட் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை நீங்கள் வெயில் நேரத்தில் ஃப்ரிட்ஜில் வச்சு ஜில் பண்ணி சாப்பிட்லாம். இப்போ மழை நேரம் நல்லா கூலிங்காக இருக்கிறதுனால கொஞ்சம் சுட சுட சாப்பிடும்போது டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதில் கொஞ்சோண்டு தேங்காய் கட் பண்ணி தேங்காய் சீல் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும், டேஸ்ட் அருமையாக இருக்கும்.
இந்த மாதிரி சிம்பிளாக செய்யக்கூடிய ரெசிபியை நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் கொடுங்க. இன்னொரு ரெசிபியோட உங்களை சந்திக்க வரை உங்களோட வேறு பேர் உங்கள் நிஷா. எங்கள் சேனல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தவங்க அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.